நாம் இப்போது மகளிர் சுயஉதவிக்குழுவில் Part - three வீடியோவில் இருக்கோம். இந்த வீடியோவில் மகளிர் குழு தீர்மானம் முதல் பக்கத்தில் முதல் தீர்மானம் எப்படி எழுதணுங்கிறத பார்க்க போகிறோம். கூட்ட எண்ணில் முதல் கூட்டங்கிறதுனால ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. உங்கள் குழுவோட பேர் நான் அருவி மகளிர் சுய உதவி குழுன்னு எழுதியிருக்கேன். இதுதான் உங்கள் முதல் கூட்டங்கிறதுனால உங்கள்கிட்ட எந்த சேமிப்பும் இருக்காது. இன்னையிலேருந்து தான் நீங்கள் சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்கள் மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி எவ்வளோ சேமிப்பு வருதோ அதை வசூல் பண்ணி இந்த இடத்துல அந்த அமௌண்ட்டு எழுதிக்கோங்க. இந்த கூட்ட முடிவில் உங்கள்கிட்ட இந்த அமௌண்ட்டு தான் இருக்கும். அதனால் அதே அமௌண்ட்டையே திருப்பி எழுதிக்கோங்க. இந்த இடத்துல கூட்ட நாள், நீங்கள் என்றைக்கு இந்த கூட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அன்றைய டேட் போடுங்க. இங்கே உறுப்பினர் மொத்த எண்ணிக்கை, வருகை புரிந்தோர், இது ரெண்டுமே மேக்ஸிமம் சேமாக தான் இருக்கணும். எல்லா உறுப்பினர்களும் தினமும் வருகை தரணும். அதனால் நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இறைவணக்கம். இறைவணக்கம்னு எழுதி அதில் அனைத்து உறுப்பினர்களின் வருகை உறுதி செய்யப்பட்டு இறைவணக்கம் பாடினோம். நெக்ஸ்ட்டு முன்னிலை. முன்னிலையில் கூட்ட தலைவர்னு எழுதிட்டு இந்த கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க பேரில் இந்த முன்னிலை இருக்கணும். நடப்பு கூட்டத்திற்கு எம் சுகுணா அவர்கள் கூட்டத்தை தலைமை தாங்கினார். உறுதிமொழி. உறுதிமொழிங்கிறது இந்த காலத்தில் வரும். நான் தவறுதலாக இதில் எழுதியிருக்கேன். நீங்கள் எழுதும் போது உறுதிமொழியை இந்த காலத்திலே எழுதிக்கோங்க. அதில் மகளிர் குழுவின் திட்டத்தின் ஒருங்கிணை மகளிர் குழுவின் திட்டத்தின் உறுதிமொழிகளை கூறி கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது என்ன உறுதிமொழினா, நீங்கள் சேமிக்கிற காசை உங்களுக்குள்ளேயே உள்கடன் மூலமாக பகிர்ந்து அந்த வட்டியோட சேமிப்பை பெற்று நீங்கள் பயனடையணுங்கிறது தான் இதோட உறுதிமொழி. நோக்கம், கூட்ட பொருள், இந்த கூட்டம் எதுக்காகங்கிறதுனால அதில் புதிய குழு தொடங்கியது, ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் சேமிப்பு சந்தா குறித்து அனைவரும் கலந்துரையாடினோம். அடுத்தது தீர்மானம் ஒன்று. இதில் ஒருங்கிணைப்பாளர் சுகுணா அவர்கள் முன்னிலையில் இக்குழுவிற்கு அருவி என பெயரிட்டு பன்னெண்டு நபர்கள் இணைந்து வார வாரம் கூட்டம் போட வேண்டும் என பேசி தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. நீங்கள் எத்தனை மெம்பர்ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மெம்பர்ஸை மாற்றிக்கோங்க. உங்கள் குழுவுக்கும் ஒரு பெயர் வச்சுருங்க. தீர்மானம் ரெண்டு. இதில் ஒரு நபருக்கு சேமிப்பு ரூபாய் ஐநூறு மற்றும் சந்தா ரூபாய் பத்து சேர்த்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் கணக்கு தொடங்க வேண்டும் என பேசி தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. நீங்கள் எவ்வளோ சேமிப்பு வைக்கிறீங்களோ, எவ்வளோ சந்தா வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த அமௌண்ட்டை மாற்றிக்கோங்க. உங்கள் பேங்க்கோட பேரை இதில் எழுதிக்கோங்க. அடுத்தது தீர்மானம் மூணு.
இதில் நீங்கள் ஊக்குனர் பிரதிநிதியாக யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்களோட பேரை எழுதணும். ஊக்குனர் பி ஜெர்சி, பிரதிநிதி ஆர் ஆனந்தி எனவும் முடிவு செய்யப்பட்டு தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. தீர்மானம் நாலு. வேளாண்மை கூட்டுறவு சங்கம் வழிகாட்டின்படி பன்னெண்டு மகளிர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே குழுவாக செயல்பட்டு சேமிப்பு செய்து சேமிப்பின் கடனை பெற்று நல்ல முறையில் செயல்படுவோம் என தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டது. நன்றியுரை. திருமதி எஸ் மங்கையரசி அவர்கள் நன்றி கூறி கூட்டம் இனிதே நிறைவடைந்தது. இதோட முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் முதல் தீர்மானத்தை எழுதணும். இதே முறையில் உங்களோட முதல் தீர்மானத்தை முதல் கூட்டம் போடும்போது எழுதி நெக்ஸ்ட்டு பேஜில் உறுப்பினர்களோட பேர், ஊக்குனர் யார், பிரதிநிதி யார், உறுப்பினர்கள் யார் அப்படிங்கிறத மொத்தமாக அவங்களோட நேம்ஸ் எல்லாம் எழுதி அவங்கக்கிட்ட சைன் வாங்கிக்கோங்க. இந்த தீர்மானத்தை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து உங்களோட பாஸ்புக் ஓப்பன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக பேங்க்கில் கொண்டு போய் இந்த ஜெராக்ஸையும் ப்ளஸ் பேங்க்கில் கேட்குற டீட்டெயில்ஸ் அண்ட் ப்ரூஃப்ஸை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழுவுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான், உங்களோட முதல் தீர்மான நோட்டை எழுதியாச்சு. இனி வர அடுத்தடுத்த வீடியோவில் குழு சம்பந்தமான நடவடிக்கைகளும் அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் எப்படி பண்ணணும், லோன் எப்படி அப்ளை பண்ணணும், பேங்க்கில் நமக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுப்பாங்கங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நன்றி.